ஹாய் நண்பர்களே, இது உங்கள் kadapurathan. நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, கேரளாவில் திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்ட் மரிநாடு காலனிங்கிற ஒரு கடலோர கிராமத்தில் இப்போ நம்ம வந்திருக்கோம். இந்த கிராமத்தில் வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ளைவர் வல்லம் தான் தொழில் பார்ப்பாங்க. ஆனால் இங்கே ஹார்பர் கிடையாது. எல்லா வல்லமுமே வந்து மணலில் தான் ஏற்றி வைப்பாங்க. மணலில் இழுத்து வைக்கிறதுக்கு, ஒரு ஃப்ளைவர் வள்ளத்தை இழுத்து வைக்கிறதுக்கு ஒரு 10, 15, 20 ஆள் தேவைப்படும். அப்படி ஆள் கிடைக்காது. அதனால் அவங்க வந்து நம்ம டிராக்டரை வச்சு யூஸ் பண்ணி இந்த வள்ளத்தை இழுத்துட்டு போகிறாங்க. இந்த கிராமத்தில் வந்து கிட்டத்தட்ட 500 வள்ளத்துக்கு மேலே இருக்கும். எல்லா வள்ளமுமே இந்த மாதிரி டிராக்டர் மூலமாக தான் இழுத்து தண்ணீர் இறக்குவாங்க. கடலுக்கு உள்ளாடி இறக்கி விடுறதுக்கு முன்னே வள்ளத்தில் வந்து இன்ஜின் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணிடுவாங்க. ஏன்னா கடலுக்குள்ளே டிராக்டர் மூலமாக தள்ளுவாங்க. அதனால் கடல் அலை அதிகமாக இருக்கிறதுனால உள்ளே தள்ளி விட்டோன்னா இன்ஜின் ஸ்டார்ட் ஆகணும். அப்போ தான் அவங்களுக்கு கடல் அலையை தாண்டி போக முடியும். அதனால் கரையில் வச்சு எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா தான் டிராக்டர் வந்து அதை தள்ளி விடும். அதனால் எல்லாம் செக் பண்ணி தான் கிளம்புவாங்க. அப்படி எல்லாம் செக் பண்ணி முடிஞ்ச அப்புறம் தான் வந்து டிராக்டர் வந்து வள்ளத்தை வந்து பின்னாடி சாரி தள்ளி கடலுக்குள்ளாடி இறக்கி விடுவாங்க. அவங்க வந்து அதுக்கப்புறம் ஓடி போயிடுவாங்க. நாம் வந்து டிராக்டர் யூஸ் பண்ணது வந்து விவசாயிகள் வந்து வயல் உழுவதற்கெல்லாம் யூஸ் பண்ண பார்த்துருப்போம். ஆனால் வந்து இந்த கிராமத்தில் வந்து வள்ளங்களை வந்து இழக்கிறதுக்கே டிராக்டர் மூலமாக தான் இழக்கிறாங்க. பாருங்கள், கடலுக்குள்ளாடி வந்து போய் தள்ளி விட்டுட்டு ரிட்டர்ன் வருது. இந்த மீனவ கிராமத்தில் இந்த மக்கள் வந்து இப்படி தான் இந்த தொழிலுக்கு போகும்போது வரும்போதும் இந்த வண்டியை யூஸ் பண்ணி தான் வள்ளத்தை இழுக்கிறதுக்கும் இழக்கிறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா வந்து வள்ளம் மணலில் வந்து இழுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கு அதிகமான ஆளும் தேவைப்படும். இந்த வண்டியை பயன்படுத்தி அவங்க இப்படி வள்ளங்களை இழுக்கிறதுக்கும் ஏற்றுறதுக்கும் செய்கிறதுனால அவங்களோட டைமும் மிச்சம் ஆகுது, ஆட்களோட வேலையும் கம்மியாகுது. அதனால் வந்து இந்த மக்கள் வந்து இந்த வண்டியை யூஸ் பண்ணி கடலுக்குள்ளாட வள்ளத்தை தள்ளி விடுறதுக்கும் கரைக்கு வரும்போது இழுத்து மணல் மேலே கொண்டு வைக்கிறதுக்கும் இந்த வண்டியை யூஸ் பண்ணுதாங்க. இப்போ வந்து கடல் அலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதத்தில் வந்து கடல் அலை ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு தொழில் போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா சாயந்தரம் போயிட்டு காலையில் வருவாங்க. கடல் அலை அதிகமாக இருந்ததுன்னா வல்லம் வந்து தொழிலுக்கு போக முடியாது. அதனால் வந்து சிரமப்படுவாங்க. இங்கே வந்து முடக்கு டைமில் வந்து குறைஞ்சது ஒரு வருடம் வந்து 5-10 வள்ளங்கள்லாம் வந்து டேமேஜாகி பழுதடைஞ்சிரும். ஏன்னா அந்த கடல் அலையில் வந்து மாட்டி அந்த வள்ளங்களெல்லாம் சேதம் ஆயிரும். அப்படி சேதம் ஆனாலும் மக்கள் வந்து விடாமுயற்சியாக வந்து கடலுக்குள்ளாடி தொழிலுக்கு போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதுதான் வாழ்வாதாரம், வேறு வாழ்வாதாரம் கிடையாது. கடலுக்கு அன்னன்னைக்கு போயிட்டு வந்தால் தான் அவங்க குடும்பத்தை வந்து வழி நடத்த முடியும். அதனால் எந்த அளவு கடல் இருந்தாலும் எந்த அளவுக்கு சேதம் அடைந்தாலும் அவங்க வந்து விடாமுயற்சியாக வந்து தொழிலுக்கு போவாங்க. இப்படி தான் இந்த கிராமத்தில் வந்து ஃபுல்லாக தொழில் பண்ணிகிட்ருக்காங்க.
கடலோடிகளுக்கு கரலுறப்பு அதிகம்னு சொல்கிறது உண்மைதான். ஏன்னா எந்த அலை இருந்தாலும் அந்த அலையோடும் கடலோடும் போராடி கடலுக்குள்ளாடி போய் தொழில் பார்த்துட்டு திரும்பி வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.